திரஷ்டுமிச்சாமிதே ரூபமைஸ்வரம் புருஷோத்தமா அப்படிங்கிறான். உன்னுடைய ஈஸ்வர ரூபத்தை வந்து இந்த உலகத்தை ஆளும் பகவத் ரூபத்தை வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் நான். உன்னுடைய ஈஸ்வர ரூபம் என்னால் பார்க்க முடியும்னு நீ நினைச்சா உன்னுடைய அசாதாரணமான அந்த ரூபத்தை எனக்கு முழுமையாக காட்டுவாய் அப்படின்னு அர்ஜுனன் வேண்டான். முதல்ல அர்ஜுனன் சேனையோ உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயக அப்படின்னு கண்ணனை நியமித்தவன் ரதத்தை வந்து சேனைக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்துன்னு சொன்ன அதே அர்ஜுனன் இப்போ பிரார்த்திக்கிறான். புருஷோத்தமா பிரபோ யோகேஸ்வரா அப்படின்னு தெரிஞ்சிருது அவனுக்கு. பணிவோடு பிரார்த்திக்கிறான். கண்ணனும் இந்த ஊனக்கண்ணால பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால திவ்யம் ததாவிதே சக்ஷுஷு பஷ்யமே யோகமைஸ்வரம் அப்படின்னு ஒரு அப்ராக்கிருதமான கண்ணை கொடுத்து பார்க்க வைக்கிறான் அவன். அதை கொண்டு என்னுடைய கல்யாண குணங்களை, விபூதிகளை, சேர்த்திகளை காண்பாய் அப்படின்னு காண கிடைக்காத அந்த விஸ்வரூப தரிசனத்தை சேவை பண்ணி வைக்கிறான் பகவான். சஞ்சயனும் இந்த பகவத் பிரசாதத்தினால திவ்ய சக்ஷியை பெற்று இந்த ரூபத்தை சேவித்து அதை திருதராஷ்டிரனுக்கும் சொல்றான். விஸ்வேஸ்வரா விஸ்வரூபா அப்படின்னு சொன்னவன் வந்து வியப்பா பார்க்கறான் அவன். அர்ஜுனன் இந்த விஸ்வரூபத்தை பார்க்கிறான். ஆயிரக்கணக்கான சூரிய ஒளி ஆகாயத்துல ஒரே சமயத்துல கிளந்தாற் போலே ஒரு ஒளிமயமான ரூபம் அந்த விஸ்வரூபம். சகல லோகங்கள், சகல பிராணிகள், சமூகங்கள், நான்முகன், சிவன், இந்திரன் உள்ளிட்ட தேவ சமூகங்கள், ரிஷிகணங்கள், வாசுகி, தக்ஷன் முதலான பாம்புகள் எல்லாத்தையும் பார்க்கிறேன் கிருஷ்ணா. இந்த விஸ்வரூபத்துக்கு வந்து ஆதி, மத்தியம், அந்தம் எது அப்படின்னு தெரியல எனக்கு. விஸ்வேஸ்வரா சகல லோகங்களும் உனது ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு இருக்குன்னு தெரிஞ்சது எனக்கு. விஸ்வரூபா சகல லோகங்களையும் நீ சரீரமாக உடையவன் நீ. உனது உருவம் எல்லையற்றது, எங்கும் பரவியுள்ளது. ஆச்சரியமான பலவித த தலைகள் பார்க்கிறேன், ஒளி வீசும் கண்களை பார்க்கிறேன், கைகளை பார்க்கிறேன், கால்களை பார்க்கிறேன், அப்ராக்கிருதமான பல பல ஆபரணங்களை பார்க்கிறேன், திவ்ய ஆயுதங்களை பார்க்கிறேன், மாலைகள், வஸ்திரங்கள், அனுகூலர்கள்லாம் இந்த உன்னை பார்த்து உள்ளுக்குள்ளே அந்த விஸ்வரூப தரிசனத்துக்குள்ள பார்க்கிறான் அவன். உனக்கு மங்களம் அப்படிங்கிறான். உனக்கு பிரதிகூலர்கள் வந்து பயந்து ஓடுறதை நான் பார்க்கிறேன். நான் கௌரவ சேனையானது முழுவதும் நாசமடைவதை நான் பார்க்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் பார்த்து கலங்கி பயந்து ஸ்தம்பித்து நிற்கிறான் அர்ஜுனன். ஆக்யாகிமே கோபவான் உக்ரரூபோ நமோஸ்துதே தேவவர பிரசீத அப்படின்னு கேட்கிறான். தேவர்களில் சிறந்தவனே, எதுக்கு இந்த கோரமான உருவத்தை தாங்கி நிற்கிறீர்? உன்னை சேவிக்கிறேன் நான், ஏன் எனக்கு எனக்கு இவ்வாறு காட்சி தருகிறீர்? நீர் என்ன செய்ய விரும்புகிறீர்னு கேட்கிறான். உனக்கு என்ன விருப்பம், உன்னுடைய அபிப்பிராயம் எனக்கு தெரியல, அருகுண்டு அதை சொல்வீர் அப்படின்னு கேட்கிறான் அவன். இந்த விஸ்வரூபத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்கும்போது பகவான் சொல்றான், நான் எதிரிகள் எல்லோரையும் முடிக்கும் காலனா இருக்கேன் நான் இப்போ. அவர்கள் எல்லோரும் என்னால் அழிக்கப்பட்டு விட்டார்கள். பீஷ்ம துரோணர் அப்படின்னு உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் நீ கொல்லாட்டம் அவர்களுடைய அழிவு நிச்சயம் அப்படின்னு உனக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த உக்ர ரூபம் உனக்கு காட்டப்பட்டது. நீ இப்ப எனக்கு கருவியாக இருந்து இவர்களை வென்று புகழத்தையும் ராஜ்யத்தையும் அடைவாய் அப்படின்னு முப்பத்தி மூணாவது ஸ்லோகத்தை சொல்றான். அர்ஜுனனானவன் கைகூப்பி நடுக்கத்தோட நான் குழறதவனுக்கு பேசலான்னு பார்க்கிறான். உடனே அவன் வேண்டிக்கிறான். அவன் ஒரு சமயத்தில் வந்து தனக்கு கண்ணனை வந்து தனக்கு உறவுக்காரனாகவும் ஒரு ஒரு சமமான ஒரு நண்பனாகவும் நினைச்சவன் இப்போ மன்னிப்பு கேட்குறான். உனது பெருமை தெரியாம உன்னை சகே யாதவா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டுட்டேனே, படுக்கையில் இருந்த போதும் விளையாடும் போதும் உன்னை பல வகையில வந்து அவமதித்து நினைச்சு பார்க்கிறேன் நான், என்னை சமித்தருள்வாய் அப்படின்னு சொல்றான் அவன். பிதாசி லோகஸ்ய சராச்சரஸ்ய துவமஸ்ய பூஜ்யஸ்ய குருட்கரியான்னு சொல்ல வரான் அவன். தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதயே த்வா ஹமீதமீட்யம் பிதேவ புத்திரஸ்ய சகேவ சக்யுஹு பிரிய பிரியாஹாத் ஹஷி தேவசோடும் அப்படிங்கிறான் அவன். நீ சகல ஜீவராசிகளுக்கும் பிதாவாக இருக்கிறீர், நீர் ஆச்சாரியமாக இருக்கிறீர், உம்மை ஒத்தவன் யாருமே இல்லை, உன்னை மேம்பட்டவன் எப்படி இருக்க முடியும் அப்படின்றான் அந்த விஸ்வரூபத்தை பார்த்தவன். எல்லாரையும் நியமிப்பவன் நீர்தான், துதிக்க தகுந்தவன் நீர்தான், உன்னை சிரம் தாத்தி வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லும்போது மகனுக்கு தந்த போலவும் தோழனுக்கு தோழன் போலவும் உனக்கு பிரியமான இந்த அர்ஜுனன் சொன்ன பிழைகளை பொழு பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறான் அவன். இந்த ஸ்லோகத்தை வந்து ராமானுஜர் வந்து சரணாகதி கத்தியத்துல வந்து சரணாகதி திருவாக்கா சொன்னவர் அப்படின்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதை கிரீடனம் கதீனம் சக்கரஹஸ்தம் இச்சாபித்வாம் திருஷ்டமகம் ததைவ கிரீட கிரீட்டீனம் கிரீட்டீனம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமித்வாம் திரஷ்டுமகம் ததைவ தேவைன ரூபேன சதுர்புஜேன சகசிரபாஹோ பவ விஸ்வமூர்த்தே அப்படிங்கிறான். இந்த இந்த ரூபம் வேண்டாம் எனக்கு, இந்த பயங்கர ரூபத்தை மறைச்சிக்கோங்கோ. முன்ன மாதிரி கிரீடம் என்ன, சங்கு சக்கரம் என்ன, கதை என்ன, அதை வச்சுட்டு முன் இந்த நாலு கைகளோட சதுர்புஜத்தோட அந்த கிருஷ்ண ரூபத்தை தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன கிருஷ்ணனானவன் பிறக்கும் போது சதுர்புஜமா இருந்தான். வசுதேவர் கேட்டுன்றதுனால அந்த ரெண்டு கையை மறைச்சிட்டு ரெண்டு கையோட இருந்தான். அது கூட கம்சம் வதம் வரைக்கல தான், அதுக்கப்புறம் சதுர்புஜம் தான். ஏன்னா சிசுபாலனே இதை பத்தி சொல்றான். இங்க அர்ஜுனனும் தேனைவ ரூபேன சதுர்புஜேன அப்படின்னு சொல்லும்போது சதுர்புஜமா இருக்கான் அப்படின்னு வேண்டிக்கிறான், அதுவே காமிக்கும் அப்படின்னு. நமக்கு எப்படி அப்படின்னா திருவல்லிக்கேணி வெங்கடகிருஷ்ணன் நெடியோனாக ஒரு திருக்கையில வந்து பாஞ்சஜன்யம், மற்றொரு திருக்கையில தன்னுடைய திருவடியை பற்றும்படி சேவை சாதிக்கிறான். உற்சவர் பார்த்தசாரதி எம்பெருமான் திருவாழ் சங்கு திருச்சக்கரம் ஏந்தி இருக்கார். இடது கையில ஒரு கோலு, வலது கையில அபயமுத்திரை காட்டி அர்ச்சாவதாரத்துல இந்த கலிகாலத்துல நமக்கு திருமுகம் சேவை சாதிக்கிறது வந்து லோகத்தார் பண்ணிய புண்ணியம்னு அதையே விஸ்வரூபமா நம்ம கொள்ள வேண்டும் அப்படின்னு அடியே நினைக்கிறேன்.